ரெஸ்ட் ரூம் போகணுன்னு கூட்டிகிட்டு வந்தாங்க. வீட்டுக்குள்ளே உட்காரவே விடலை. கீங்கி கீங்கி கீங்கின்னு கத்திட்டே இருக்கா. திறந்து விட்டா மேலே வர மாட்டேங்கிறா. மேலே நானும் வரணும்னு சொல்லி என்னையும் கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சிருக்கா. இங்கே இருக்கிற பறவைங்க நாய்ங்க குலைக்க வேண்டியது, சும்மாவே இருக்கிறதில்ல. வீட்டில் சும்மா ஒரு நேரம் உட்கார்றதில்ல, கத்திட்டே இருக்கா. மேலே கூட்டிகிட்டு வரலன்னா குலைக்கிறது. இவளுக்கு நம்மளைய பார்த்தா எப்படி தெரியுதுன்னு தெரியல. அப்படிதானே அலானு? உனக்கு எங்களை பார்த்தா எப்படி தெரியுது? சும்மா இருக்க முடியல உனக்கு வீட்டில். இப்போ மேலே வந்தியா என்ன பண்ணலான்னு வந்த சொல்லு? மேலே வந்தல என்ன பண்ணலான்னு வந்த நீ? மதிக்கிறாளான்னு பார்த்தீங்களா? இவ பின்னாடியே நம்ம திரியணும், இவ பின்னாடியே நம்ம போகணும். இதில் வேற கூட்டிகிட்டு வந்துடுறா கத்தி கத்தி. எல்லாம் நடிப்புங்க நடிப்பு. அப்படிதானே அலானே? அலானு அப்படிதானே? இங்கே பாரு அலானே, நடிச்சிட்டு இருக்காத. அப்படியே சீன் போடுவாங்க. பாருங்க, ஒரு இடத்துல நிற்கிறாளான்னு பார்த்தீங்களா? ரொம்ப நடிப்புங்க. இவள மாதிரி ஒன்றா நம்பர் நடிப்பு வேற யாருமே இருக்க மாட்டாங்க. கத்தி கூட்டிட்டு வந்தல்ல நீ, கத்தி கூப்பிட்டு வந்தியா இல்லையா? எது கூப்பிட்டு வந்த என்ன? உன் கூட சும்மா இப்படி சுத்திட்டு இருக்கிறதுக்கா? உனக்கு மொட்டை மாடிக்கு வழியே தெரியாது அப்படிதானே? மொட்டை மாடிக்கு உனக்கு வழியே தெரியாது அப்படிதானே? என்னை கூட்டிட்டு வந்திருக்க. ஏன் அலான்னு இப்படி பண்ற? சரி வா, நம்ம போலாம் கீழே. சரி வா போலாம். சரி வா போலாமா? சரி வா போலாம். சரி ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.